தங்கள் ரசனையால் தமிழ் சினிமா உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்னைக்கு இந்த பகுதியில் நாம் அடுத்ததாக விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் எது அப்படின்னா, நடிகர் Dhanush உடைய படைப்பில் இன்னைக்கு நம்ம ஊர் திரையரங்குக்கு ஒரு தமிழ் படமாக ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய nilavukku en mel ennadi kobam படத்தோட விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். இந்த விமர்சனமாகப்படுது பார்த்து முடிச்சோன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லவும் மறந்துடாதீங்க. இப்போது இந்த படத்தோட கதையை எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம கதாநாயகன் ஒரு த்ரீ ஸ்டார் ஹோட்டல் செஃப்பாக இருக்கார். அவருக்கு ஏற்கனவே ஒரு காதல் தோல்வியும் இருக்குது. அந்த காதலியை நினச்சி நினச்சே தினமும் பாடக்கூடிய ஒரு நபராகவும் இருக்கார். இப்போ இதை பார்த்தா கதாநாயகனுடைய பெற்றோர்கள், இவன் இப்படியே விட்டா ஒரு வழி ஆயிடுவான், அதனால் நாமளும் ஒரு நல்லதாக ஒரு பொண்ணை பார்த்து இவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு பொண்ணு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இதற்கிடையிலே கல்யாணத்துக்கு பார்க்கக்கூடிய பொண்ணும் கதாநாயகனும் ஒன்றா சேரும்போது எப்படி உடனே கல்யாணம் பண்ணிக்க முடியும், நாங்கள் கொஞ்ச நாளும் பார்க்கணும், பேசணும், பழகணும், எங்களுக்குள்ளே ஒத்து வந்தால் கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வராங்க. இதுக்கப்புறம் அவங்க பழக ஆரம்பிக்கிறாங்க. இதற்கிடையில் கதாநாயகனுடைய முன்னாள் காதலியுடைய கல்யாண பத்திரிக்கை அவருக்கு வந்து சேருது. ஸோ இதுக்கப்புறம் கதாநாயகனோட வாழ்க்கையில் என்னதான் நடக்கும் இந்த படத்தை பொறுத்த மட்டும் நம்ம சுருக்கமாக சொல்லணும்னா, நல்ல கதையாக இருந்தால் Dhanush அவரே நடிச்சிருவார். நல்ல கதையாக இருந்தால் வேற ஆளுங்களை போட்டு நான் டைரக்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் பணம் எடுத்து நம்ம கழுத்தை அறுப்பார். இந்த படத்துலையும் அவர் அதை செய்ய மறுக்கலை. பொதுவாக ராயன் படத்தில் Dhanush அவர் நடித்தார். அது பெருசாக இல்லைனாலும் ஒரு ஆவரேஜான கதை தான். இது பிலோ ஆவரேஜுக்குள்ளே ஒரு வரக்கூடிய ஒரு கதையாக தான் நாம் பார்க்க முடியும். பொதுவாக காதல் படம் அப்படின்னால கொஞ்சம் லைட்டாக தலையை சுற்றி மூக்கு தொடுற மாதிரி தான் இருக்கும். ஒரு தடவை தலையை சுற்றி மூக்கு தொட்டால் அது நம்ம பொறுமைக்கு சரியான விஷயம். ஆனால் பல தடவை தலையை சுற்றி ஒரு தடவை மூக்கு தொட்டால் நம்ம பொறுமையிலேருந்து காண்டு காண்டாமிருகமாகக்கூடிய காட்சி அமைப்புகள் படத்துக்குள்ளே நிறையவே இருக்குது. உதாரணத்துக்கு படத்தில் வெவ்வேறு கட்டத்தில் வெவ்வேறு காதலர்கள் காட்டப்படுறாங்க. இதில் யார் யாரை காதலிக்கிறாங்க, யார் யார் கூட சேருவாங்க, டேய் இது அவன் காதலிச்சிட்டு இருந்தாலும் எப்படா இப்படி, டேய் இவன் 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 காதலிச்சிட்டு இருந்தாலும் இது என்னடா இப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு படத்தில் குழப்பம் இருக்கலாம். ஆனால் குழப்பத்தையே படமாக Dhanush எடுத்து நம்மளை கொஞ்சம் மண்டை அருவை போட்டாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இந்த படத்தை ஆன் the ஸ்க்ரீனில் உட்காந்து கடைசி வரை பார்க்குறவனுடைய கஷ்டத்தை கொஞ்சம் அவர் புரிஞ்சுக்கிட்டு இருந்திருந்தாருன்னா நல்லா இன்னும் கொஞ்சம் படத்தை நல்லா எடுத்திருப்பார் அப்படின்னு எனக்கு தோணுது. ஒரு தடவை அப்படின்னா பரவாயில்ல, ஒரு பத்து தடவை தலையை சுற்றி மூக்கு தொடுற மாதிரியான ஒரு கதை அம்சம் தான். சரி, திரைக்கதையிலாவது ஏதாவது பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் வழக்கமான ஒரு பாணிக்குள்ளேயே வந்துருச்சு. அதே மாதிரி படத்தில் சரண்யா பொன்வண்ணன் அண்டு ஆடுகளம் நரேன், சரத்குமார் இவங்க மூணு பேரில் சரத்குமார் அவர்களுக்கு பெருசாக ஸ்கோப் இல்லை. பட் ஆடுகளம் நரேன் அண்ட் சரண்யா பொன்வண்ணன் ரெண்டு பேருக்கும் ஓரளவுக்கு ஸ்கோப் இருக்குது. சரத்குமார் அவர்கள் என்றைக்குமே ஒரு படத்தில் நடித்தா தனக்குண்டான ஸ்கோப் என்ன, கொஞ்சம் வெயிட்டாக இருந்தால் தான் நடிப்பார். இந்த படத்தில் வெயிட்டே இல்லைனாலும் எதுக்காக நடிக்க ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு எனக்கு தெரியல.
பின்னணி இசை அப்படின்னு பார்க்க போனால் ஜிவிபி வழக்கமான படத்துக்கு அட்டகாசமாக இசை பண்ணுவார். இந்த படத்துக்கு கொஞ்சம் ஆவரேஜ் தான் இசை அமைச்சிருக்காரு. இன்னும் அந்த அளவுக்கு பெருசாக எடுபடலை. ஒரு மூணு பாட்டு ஒரு ஓகே கேட்குற அளவுக்கு இருக்குது. அது அந்த கோல்டன் ஸ்பேரோ விஷுவலாக தேட்டரில் பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. அதே மாதிரி படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி ஒரு படத்தில் லாக் இருக்கலாம், ஆனால் லாக்லேயே படம் ஓடுற மாதிரியான ஒரு ஃபீலிங்கும் இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு நல்லாவே தெரியுது. படத்தில் குழப்பம் இல்லை, குழப்பத்திலே ஒரு படம், படத்தில் லாக் இல்லை, லாக்லேயே ஒரு படம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில எண்ணங்களும் இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு தெரியுது. படத்தினோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட ஓகே ஓரளவுக்கு நல்லாவே நம்ம உட்காந்து பார்த்துட முடியும். பட் செகண்ட் ஹாஃப் கண்டிப்பாக உங்களுக்கு தூக்கம் வந்துடும். கொடுக்குற காசுக்கு ஏசியில் தூங்கிட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நமக்கு இந்த படத்தை பார்க்கும்போது தோணுது. நான் வந்து தூங்காமல் படம் பார்க்குறதுக்கு காரணம் கடைசி வரைக்கும் ஏதாவது நல்லது வருமா, அதை ஹானஸ்ட்டாக நம்ம ரிவ்யூவில் பேச மாட்டோமா அப்படிங்கிற காரணத்தினால தான் இந்த படம் தூங்காமல் பார்த்தேன். நீங்கள் போனால் டெஃபினெட்லாக உங்களுக்கு நல்ல ஜோரான தூக்கம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்சு ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் இருக்குது அப்படின்னு நாம் சொல்லலாம். மொத்தத்தில் இந்த nilavukku en mel ennadi kobam படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரசிகர்களுக்கு Dhanush மேலே என்னதான் கோபம், மொக்க படத்தை எடுத்து ஏன் மக்கள் மண்டை அருவ போடுறாரு, கழுத்து இருக்கிறாரு அப்படின்னு தான் நாம் கேட்க வேண்டி இருந்தது. இந்த படம் சொல்லிக்கிற அளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லைங்க நண்பர்கள். இது வந்து ஒரு எலைட் லவ் ஸ்டோரி. அதே மாதிரி இந்த படத்தில் சிமிலியராக Dhanush உடைய முந்தைய படங்களை பார்த்ததற்குண்டான காட்சி அமைப்புகளும் நிறைய வருது. அதே மாதிரி ஒரு சமையல்காரராக இருக்கார் பார்த்தீங்களா, செஃப்பாக இருக்கார். இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம யூத்தில் விஜய் அவர்கள் நடிச்சிரு பார்த்தீங்கன்னா அந்த கதையை அப்படியே கொஞ்சம் உள்ள உல்டா பண்ணி அடித்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பிலோ பிலோ ஆவரேஜ் வாட்சபிள் தான் இந்த படம். ஃப்ரீயாக இருந்தால் போய் தேட்டரில் பாருங்கள். அட வேணாம்ப்பா அப்படின்னா வந்த பிறகு ஓடிடியில் பாருங்கள். அவ்வளோதான். ஏன் காசை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க? இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க. மற்றும் ஒரு சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.